ஏகாதசி விரதம் யார் ஒருவர் இருக்கிறார்களோ அவர்களுக்கு தொடர்ந்து ஐஸ்வர்யங்கள் பெருகும் என்பது நமது முழு நம்பிக்கை. வரும் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய மாசி மாச வளர்பிறை ஏகாதசி வருகிறது.
ஏனென்றால்
மிக முக்கியமாக செல்வ ஆற்றல்கள் பெறுவதற்கு திருப்பதி வெங்கடாச்சலபதியை மனதில் நினைத்து கொண்டு ஒவ்வொரு ஏகாதசிக்கும் விரதம் இருங்கள்.
செவ்வாய்
எப்பேற்பட்ட தடைகளும் உங்களுக்கு சரியாகும். ஆனால் இதை செய்யுங்க, பெரும் தடையும் கூட சரியாகும்.
வரும்.
என்கிட்ட அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ஏகாதசி விரதம் யார் ஒருவர் இருக்கிறார்களோ அவர்களுக்கு தொடர்ந்து ஐஸ்வர்யங்கள் பெருகும் என்பது நமது முழு நம்பிக்கை. ஏனென்றால் விரதத்தில் ஏகாதசியாய் நான் இருக்கின்றேன் என்று நமது கிருஷ்ண பரமாத்மாவை கூறியுள்ளார். அப்பேற்பட்ட அற்புத தினத்தில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ விரதம் இருக்காமல் நம் உடலையும் மனதையும் தீங்காய் எதிர்மறையாய் பயன்படுத்திக் கொள்கின்றோம். அந்த தினத்தில் இயல்பாகவே பிரபஞ்சத்திலிருந்து இயக்க ஆற்றல்கள் அதிகமாக கிடைக்கும். அந்த நாளில் நம்ம உடல்ல அமைதிப்படுத்தி ஆரோக்கியத்துடனும் மனதை அமைதிப்படுத்தி ஆரோக்கியத்துடனும் இருந்தாலே நமக்கு வளம் கிடைக்கும், நலம் கிடைக்கும். மிக முக்கியமாக செல்வ ஆற்றல்கள் பெறுவதற்கு திருப்பதி வெங்கடாச்சலபதியை மனதில் நினைத்து கொண்டு ஒவ்வொரு ஏகாதசிக்கும் விரதம் இருங்கள். எப்பேற்பட்ட தடைகளும் உங்களுக்கு சரியாகும். வரும் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய மாசி மாச வளர்பிறை ஏகாதசி வருகிறது. செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு பதினோரு ரூபாய் காணிக்கையை எடுத்து திருப்பதி வெங்கடாச்சலபதியை மனதால் நினைத்து அதைய ஒரு பச்சை கலர் துணியில முடிச்சு போட்டு வச்சிருங்க உங்க சாமி ரூம்ல. அதற்கப்புறம் காலையில வாய்ப்பு இருந்தால் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போய் வழிபாடுகள் செய்யுங்க. இல்லைன்னா வீட்டிலேயே அதற்கு முந்தின நாள் கொஞ்சோண்டு துளசி பறித்து வச்சிருங்க. ஒரு டம்ளரில் துளசி, கொஞ்சோண்டு நீர், அதுக்கப்புறம் ஒரு ஏலக்காய், அதற்கப்புறம் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் போட்டு பிழிஞ்சு விட்டுட்டு இப்படி கையை வச்சுட்டு ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபித்து விட்டு அந்த தீர்த்தத்தை வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே கொஞ்சம் எடுத்துக்கங்க. தீர்த்தம் எடுத்ததுக்கப்புறம் லட்சுமி அஷ்டகத்தை நமஸ்தேஸ்து மகாமாயே என்று வரக்கூடிய லட்சுமி அஷ்டகத்தை ஐந்து முறையும், மாலவன் மார்பிலுக்கு மங்கள கமலச்செல்வி என்று வரக்கூடிய கனகதார சோசரத்தை ஒரு முறையும் படித்து விட்டு அன்றைய தினத்தை தொடங்குங்கள். அதற்கப்புறம் அன்று மாலை உங்கள் வீட்டில் காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாதீங்க. நீராகாரமோ அல்லது வாழைப்பழமோ மட்டும் மிக குறுகிய அளவில் எடுத்துக்கங்க. மாலை மீண்டும் வீட்டுக்கு வந்து குளித்து விட்டு தயிர் சாதத்தை செஞ்சு அந்த தயிர் சாதத்தை உங்கள் சாமி ரூமில் பெருமாள் வழிமுறையில், அதாவது பெருமாளோட நாமம் மாதிரியும் வைக்கலாம், அல்லது வலம்புரி சங்கு மாதிரி அந்த தயிர் சாதத்தை வச்சு மாதுளம் பழத்தால் அலங்காரம் பண்ணி மீண்டும் நமோ நாராயண மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி விரதத்தை முடிக்கலாம். அந்த நேரத்தில் வீட்டில் வலம்புரி சங்க வலம்புரி சங்குக்கு ஓம் நமோ நாராயண பூஜை செய்யலாம். அல்லது நீங்கள் ஓம் நமோ நாராயண மந்திரத்தை சொல்லிட்டு இந்த பூஜையை முடிக்கலாம். வீட்டில் வலம்புரி சங்கு எடுத்து ஊதக்கூடியவங்க அன்றைய தினத்தில் ஊதுவது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய காற்றில் இருக்கக்கூடிய திஷ்டிகள் எதிர்மறைகளை காணாமல் போக வைக்கும். அதற்கப்புறம் அந்த தயிர் சாதத்தை வீட்டில் இருக்கிறவங்க பகிர்ந்து உண்ணுங்கள். மிக எளிய வழிமுறை தான். ஆனால் இது யாரும் செய்யறதே இல்லை. ஆனால் இதை செய்யுங்க, பெரும் தடையும் கூட சரியாகும். என்கிட்ட தனிப்பட்ட ஆலோசனைக்கோ என்கிட்ட பயிற்சிகளை வரவங்களுக்கோ நான் சொல்லக்கூடிய எளிய வழி வழிமுறையிலேயே பல பிரச்சனை சரியாகுது. ஆனால் அதை நம்பி நீங்கள் செய்யணும். நான் பல ரகசியங்களை எதற்காக ரொம்ப ஓப்பனாக இப்போ எளிய முறையில் உங்களுக்கு சொல்கிறேன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்லது ஏற்படணும் அப்படிங்கிறக்காகத்தான். முழு நம்பிக்கையோட திருப்பதி வெங்கடாச்சலபதி மனதில் நினைத்து கொண்டு இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யுங்கள். கண்டிப்பாக ஏழுமலையான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஏறுமுகத்தை ஏற்படுத்துவார். ஏற்படுத்த வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை ஏகாதசி அன்று முழுவதும் உங்களுக்குள் ஜொலியுங்கள், ஜபியுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள். அதுவே அற்புத பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். ஏற்படுத்த வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். மீண்டும் ஒரு அற்புத சூட்சம பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். ஜெய் ஆனந்தம். ஓம் நமோ நாராயணாய.